Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவா கேசரி பார்க்க போகிறோம். பால் சேர்த்து ரவா கேசரி பார்க்க பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. அதே கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கோங்க. இருபதுலேருந்து முப்பது அண்டிப்பருப்பு எடுத்துக்கோங்க. காஞ்ச உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகட்டும். நெய் அதிகமாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நெய் அதிகமாக சேர்க்கிங்களோ அவ்வளோத்துக்கு அளவு கேசரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய்யிலே நம்ம அண்டிப்பருப்பு காஞ்ச திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ட்ரை கிரேப்ஸும் அண்டிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அதே நெய்யில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரவையை வறுத்து எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த நெய்யிலே நல்லா ரவை நல்லா வேகணும், கலர் மாறிடக்கூடாது. நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரவை நல்லா வறுபடட்டும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்புக்கு ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் நான் தண்ணியும் ஒரு கப் பாலும் சேர்க்க போகிறேன். மொத்தம் ரெண்டு கப்பு தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. ஒரு கப் பால் ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும்.
ஒரு கப் பால் ஒரு கப்.
உங்களுக்கு ரெண்டு கப்புமே பால் ஊற்றுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் இன்றைக்கினா ஒரு கப் தண்ணி ஒரு கப் பால் சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் சுகர் ஆட் பண்ணுவோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆயிரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கலர் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ நீங்கள் அந்த கலர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மஞ்சள் கலர் சேர்த்துக்கிறேன். கலர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கேசரி செய்யப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலரும் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சுகர் சேர்த்து சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போது கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வறு நெய்யில் வறுத்து எடுத்த அண்டிப்பருப்பு, ட்ரை கிரேப்ஸு, ஏலக்காய் மூணையும் நம்ம இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம சுகர் சேர்க்காம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் கொஞ்சம். இதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சுகர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேசரி ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு சேர்த்த கேசரி இது. இனிப்பு சேர்க்காதது நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சுவையான மற்றும் ஹெல்த்தியான இனிப்பு கேசரி மற்றும் இனிப்பில்லாத கேசரி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.